இன்றைய கேரளம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பண்டைய சேரநாடு சேர நாட்டின் துறைமுகத்தில் பல நாட்டு வணிக கப்பல்கள் நங்கூரமிட்டன. தமிழகத்தின் நுழைவு வாயிலில் மேற்கு கடற்கரையில் அமைந்திருக்கும் மிக பழமையான நகரம் முசிறி. அகஸ்தீஸ் காலத்தில் ரோமானிய குடியிருப்புகள் இங்கிருந்ததாகவும் அகஸ்டேசுக்கு ஒரு கோவில் இருந்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் உண்டு. சேர மன்னர்களுக்கான வணிக பொருளீட்டும் மிக பெரிய வெளிநாட்டு சந்தையாக இருந்தது முசிறி. மிக இங்கு மழைப்படு பொருள்கள், கடல்படு பொருட்கள் ஏராளமாக வணிகம் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக சேர நாட்டின் மிளகை யவனர்கள் அதிகமாக விரும்பியதால் அதற்கு யவன பிரியா என்று பெயரும் உண்டு. மேற்கு கடற்கரையில் பெரிய பேரரசாக அன்றைய சேர மன்னர்கள் இருந்தார்கள். வெளிநாட்டு வணிகமாக ஏராளமான தங்கம் சேர நாட்டிற்கும் பாண்டிய நாட்டுக்கும் பூம்புகார்க்கும் வந்ததால் ரோம் நாட்டில் தளபதி சேர நாட்டின் முசிறியை கைப்பற்ற ரோமானிய படைகளை வணிகர்களாக தமிழகத்திற்கு அனுப்பினான். இதை எப்படி இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் தடுத்தார் என்பதையும் செங்குட்டுவனின் கடல் கொள்ளையர்கள் அளித்தத வரலாற்றையும் விரிவாக சொல்வது இந்த கருடன் கோட்டை. உங்களோடு சேர்ந்து நானும் பயணிக்கிறேன் முசிறி துறைமுகத்திற்கு.
படைத்தலைவரை முசிறி வந்துவிட்டோம். விடிந்து விட்டது. எழுந்திருங்கள்.
கண் விழித்து வெளியே வந்த இளந்திரையன் ஆர் மரக்கலத்தில் அவன் ஒரு மாலுமியை நோக்கி, ஒரு பரிசலை கீழே விடு, நான் முசிறி துறைமுகம் செல்ல வேண்டும் என்றான்.
காவலாளி, உன்னை இதற்கு முன் முசிறியில் நான் பார்த்ததில்லையே.
நான் இத்தனை நாட்களாக கருடன் கோட்டையில் இருந்தேன்.
அடடா, உன்னை பார்த்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. மிகவும் இளைத்து போய்விட்டது. ஆற்றில் குளித்துவிட்டு வஞ்சி நகரத்திற்கு செல்வோம்.
மாலை வெளிச்சத்தில் வஞ்சி நகரம் தங்கம் பொலிவுடன் ஜொலித்தது. மன்னர் எங்கே இருக்கிறார்? நான் அவரை காண வேண்டும்.
தாங்கள் வந்ததும் தங்களை வேத்தியம் அறைக்கு வரச் சொல்லச் சொன்னார்கள்.
அடுத்த பருவக்காற்றில் கடற்கொள்ளையர் இருக்கக்கூடாது. மன்னா, கருடன் கோட்டையின் வடிவத்தை இளந்திரையன் விரிவாக விளக்கட்டும். கடல் வழி வரும் பகைவர் தப்ப முடியாது. கருடன் இறகை விரித்து இரையை கொத்துவது போல் இருக்கும். இளந்திரையா, இதுவே நம் சேர நாட்டின் இறகுகள். கருடன் போல் வானத்தை அடையும் நாள் வந்துவிட்டது. மந்திர ஆலோசனை முடிந்தது. ஆ, நாளை காலை அனைவரும் கருடன் கோட்டைக்கு புறப்பட தயாராக இருங்கள். நீங்கள் எப்போது வந்தீர்கள்னு கருடன் கோட்டையிலிருந்து?
நான் நேற்று மாலை வந்தேன். நான் உங்களை தேடினேன்.
உங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை.
நான் இங்கே ஒரு வேலையாக இருந்தேன். நீ எங்கே செல்கிறா?
நான் யவனிகாவை காணச் செல்கிறேன்.
பொருணையின் பசுமை திரையில் யவனிகாவை முதன்முறையாகக் கண்டான் இளந்திரையன். காற்றில் அவளின் ஆடை பறந்தது.
யவனிகா பொதியல் மன்றத்தில் தங்களுக்காக காத்திருக்கிறார்.
தாங்கள் வந்ததும் வரச் சொன்னார்.
என்ன பார்க்க வர இத்தனை நாட்களா?
ம்?
உனக்குத்தான் தெரியுமே நான் தவிப்பேன் என்று.
நான் அங்கிருந்தாலும் என் மனம் இங்குதான் இருந்தது. பொருணையின் அருகில், உன் அருகில்.
எனது தந்தை எனக்கு மணமுடிக்க ஏற்பாடு செய்கிறார்.
யாருக்கு?
சேர இளவல் இளங்கோ அவர்களுக்கு.
முசிறியில் இருந்து தூதுவன் வந்துள்ளான். துறைமுகத்திற்கு எதிரே இரண்டு கடற்கொள்ளையர் மரக்கலங்கள் நங்கூரமிட்டுள்ளனவாம். நீங்கள் இருவரும் உடனடியாக முசிறிக்கு கிளம்புங்கள். நாங்கள் காலையில் வருகிறோம். இளந்திரையா, நீ சென்று கிளாடியஸை அழைத்துக் கொண்டு அசுரர் மலை பெருவழியில் வந்து சேர்.
இங்கே ஏதோ விவாதம் நடக்கிறது போல தெரிகிறது. இதில் என்னையும் சேர்த்துக் கொள்வீர்களா?
இளங்கோவின் திருமணத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம்.
இப்போது திருமணத்தை நடத்த முடியாது. சேர நாட்டின் நலம்தான் முக்கியம்.
என்னை மன்னித்து விடுங்கள்.
போர் முடியும் வரை கருடன் கோட்டையில் சேவை புரி. இளங்கோ, விரைவில் கருடன் கோட்டையில் உன்னை எதிர்பார்க்கிறேன்.
நிச்சயம் அண்ணா. ஏன் இவ்வளவு நேரம்?
அது பெருங்கதை. சத்திரத்துல போய் உணவருந்துவோம்.
எனக்கு பசிக்கிறது. சேர இளவல் இங்கிருந்து சென்றாரா?
தூக்கத்தில் உளராதே.
ஆனால் நான்
புறவிகள் களைத்து விட்டன. சிறிது நேரம் ஓய்வெடுத்து செல்லலாம். நாகன், எப்போது கடம்பின் பெருவாயிலிருந்து வந்தாய்?
சத்திரத்தில் நீங்கள் வந்தது தெரிந்ததும் உடனே கிளம்பிவிட்டேன்.
எச்சரிக்கையா வாருங்கள்.
இதுதான் கண்ணை கட்டி காட்டுல விடுறதா?
அமைதியா வா.
அடே, என்ன சத்தம் இது?
ஏதோ மான் இரையாகிவிட்டது.
அமைதியா வா. அது கூகைதான். இதை சாக்குருவி என்றும் சொல்வார்கள். என் காதோரம் பறந்து விட்டது.
யார் நெருப்பை மூட்டி அணைக்கிறார்கள்?
மூன்று முறை ஏற்றி அணைத்தார்கள்.
எதற்கும் அடவியின் முடிவில் விடை தெரியும்.
அடவியில் மூன்று முறை நெருப்பேற்றி அணைக்கிறார்கள். யவனர்கள் முசிறியை கைப்பற்ற பேசுகிறார்கள்.
பயப்படாதே, உன் தாத்தாவிற்கு ஒன்றும் நேராது.
தாயில்லா பிள்ளையை தவிக்க விட்டு வந்தது தவறு. உங்களை கொல்வது எங்களின் வேலை இல்லை. ரகசியத்தை சொல்லுங்கள்.
தாத்தா! இவளை பார்த்துக்கொள் கிளாடியஸ்.
அசையாதே, நின்றுவிடு.
இவன் எப்போது இங்கே வந்தான்?
கருடன் முகம் பதித்த குருவாள். மூன்று பேர் தான் வந்தார்கள்.
இது முடிந்துவிட்டது. இந்த குருவாள் யாருடையது என்று உனக்கு தெரியுமா?
இது எங்கள் நாட்டின் பழைய படைத்தலைவருடையது. வணக்கம் ஐயா. எங்களது கப்பல்களுக்கு கடற்படை பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ரோமன் நாட்டு சேர நாட்டு வணிகருக்கும் ஒப்பந்தம் எழுதப்பட்டது.
மன்னரின் பாதுகாப்பு உத்தரவு மற்றும் வணிகர்களின் மகிழ்ச்சி.
கடற்படையை தயார் செய்யும்படி மன்னர் செங்குட்டுவனுக்கு இறுதி கட்டளையிடும் வரிகள்.
புரவியுடன் இளந்திரையன் கப்பலை அடைவது. உபதளபதியிடம் இளந்திரையன் விரைந்து கப்பலை தயார் செய்யச் சொல்லும் வரிகள்.
மன்னர், அனைவரும் வந்துவிட்டீர்களா?
இளந்திரையன், வாருங்கள், நாம் கீழே செல்வோம்.
முரசொலி கேட்டு காவலாளி சைகை காட்டுவது. மரக்கலம் குறுகிய வழியில் உள்ளே செல்வது பற்றிய விவரிப்பு.
முரசு ஒலிக்க கோட்டைச் சுவர் மெல்ல விலகி பாலம் வெளிவருகிறது. அலிசி, இவர்தான் யவன பொறியாளர் ஆர்கிமிடிஸ்.
ஆர்கிமிடிஸ் முசிறி கோட்டையின் பலம் வாய்ந்த பகுதிகளை விரைவில் சரி செய்து கொடுப்பார்.
யவனிகா வெளியே வருவதும் காவலாளியிடம் படைத்தலைவர் பற்றி விசாரிப்பதும்.
பூரண சந்திரனின் தோற்றத்தையும் அதனால் உண்டான ஒளியையும் விவரிக்கும் வரிகள்.
கோட்டையை வடிவமைத்தவரின் திறமையையும்.
படைத்தலைவருக்கு என்ன தருகிறாய்?
இந்த கோட்டையை முழுதாக கட்டியதே இந்த விலங்குகளின் தொல்லை குறைந்து போனது.
புலிக்கு வயிற்று பசி. ஆம், நீங்களும் பசியுடன் இருக்கிறீர்கள்.
இளந்திரையன், என்னுடன் வா. கடலில் ஏராளமான நெருப்பு புள்ளிகள். அவை கப்பல் போல் தெரிகிறது.
மன்னரை முசிறிக்கு அழைத்துச் செல்.
கருடன் கோட்டையில் விடியல். கடலில் நின்றிருக்கும் கொள்ளையர் மரக்கலங்கள் ஒருவித அச்சுறுத்தலை ஏற்படுத்தின.
மன்னர் எங்கே?
மன்னர் ஏற்கனவே முசிறி செய்கிறார். எதிரி கப்பலின் கொம்பு ஒலி கேட்கிறது.
அவள் வீரம் அறிந்த செங்குட்டுவன், நீ வாயிலுக்குத் தலைமை, அம்பை பொழியும் இயந்திரங்களை இயக்கும் கட்டளை உன் கையில் என்றான். கொள்ளையர் படைகள் மணல் பரப்பில் அணிவகுக்க கோட்டையிலிருந்து கனமான கற்கள் சம்புக்காவால் மரக்கலங்களை நோக்கி எறியப்பட்டன.
கதவுகள் திறக்கப்பட்டன. செங்குட்டுவன், இளந்திரையன், கிளாடியாஸ், யவனிகா ஆகிய நால்வரும் களத்தில் இறங்கினர். கொடுங்கொள்ளையரின் எஞ்சிய படைகள் தப்பி ஓடின.
இந்த கொற்றவை சேர மன்னர்கள் வணங்கிய கொற்றவை அன்பர். இது அயிரை மேலே பெருவழி அருகே அமைந்துள்ள கொற்றவையின் ஓவிய தலம்.